செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் உலக கொசுக்கள் ஒழிப்பு தினத்தையொட்டி ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு, மதுரை மாவட்டத்தில் மத்திய அரசின் இ-நாம் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்த செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் உலக கொசுக்கள் ஒழிப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி எமது ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்பது பழமொழி. உடல் ஆரோக்கியம்தான் எல்லா செல்வங்களை விட சிறந்தது. இன்னும் சொல்லப்போனால் மற்ற செல்வங்களை பெறவும் பெற்ற செல்வத்தை அனுபவிக்கவும் ஆரோக்கியம் முக்கியமாகும். ஆனால் மாறிவிட்ட வாழ்க்கை முறைகள், சுற்றுச்சூழல் மாசுபாடு போன்ற காரணங்களால் மனிதருக்கு பல நோய்கள் வருகிறது. அதிலும் கொசுக்களால் பல்வேறு நோய்கள் ஏற்படுகிறது. குறிப்பாக பெண் கொசுக்கள் மூலம் மலேரியா நோய் ஏற்படுவதாக 1897ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 20ஆம் தேதி முதல் முதலில் சர் ரொனால்டு ரோஸ் கண்டுபிடித்தார். பின்னர் அந்நாளை உலக கொசு ஒழிப்பு தினமாக அனுசரிக்கப்படுவதோடு கொசுக்களால் பரவும் நோய்களை கண்டறிந்து அவற்றை தடுக்கும் வழிமுறைகள் பற்றி மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதே இந்நாளின் நோக்கமாகும். அதன்படி மத்திய மாநில அரசுகள் பொது சுகாதாரத்துறை மூலம் பள்ளி, கல்லூரி உட்பட பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்களின் சுகாதார பாதுகாப்பை உறுதி செய்கிறது. அதேபோல் நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் கொசு ஒழிப்பு பணியாளர்கள் மூலம் கொசு புழுக்கள் மற்றும் முதிர்ந்த கொசுக்களை மருந்து அடித்து அழிக்கப்படுகிறது. மேலும் நல்ல தண்ணீரில் உருவாகக்கூடிய கொசுக்களால் பல நோய்கள் பரவுவதாக மாவட்ட பூச்சியியல் வல்லுநர் சாமுவேல் ஆரோன் தெரிவிக்கிறார்.
கொசுக்கள் என்னென்ன வியாதி பார்த்தோம்னா dengue, chikungunya, Zika, malaria, filaria என்று சொல்லக்கூடிய யானைக்கால், அப்புறம் மூளைக்காய்ச்சல், இப்படிப்பட்ட வியாதிகள்லாம் கொசுக்கள் மூலமா பரவுகிறது. டெங்கு எப்படி பரவுதுன்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா பிளாஸ்டிக் பொருட்கள். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த பிளாஸ்டிக் பயன்பாடெல்லாம் அப்படி எல்லாம் கிடையாது, இலையில தான் மோஸ்ட்லி பயன்படுத்துவோம். இப்போ வந்து எல்லாமே பிளாஸ்டிக் கண்டெய்னர்ன்றதுனால அது நாம் பயன்படுத்துறோம். அடுத்து ட்ரம், தொட்டி, இது வந்து வீட்டுல பயன்படுத்துற பொருட்கள். அப்புறம் வீட்டுக்குள்ள பயன்படுத்துகிற ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்ல ட்ரே இருக்கும். அது இல்லாம தூக்கி எறியப்பட்ட பொருட்கள், டயர், அப்புறம் இளநீர் குடுக்க, இதுல வந்து டெங்கு கொசு சூப்பர் உற்பத்தி ஆகும். சுருக்கமா சொல்லணும்னாக்கா மண்ணோடு நேரடி தொடர்பு இல்லாத பாத்திரங்கள் அல்லது கலங்கள் எதுவாயினும் இப்ப சொல்லப்பட்டதெல்லாம் டைரக்ட் கனெக்ஷன் கிடையாது. இப்படிப்பட்ட சோர்ஸ்ல தான் இந்த டெங்கு கொசு உற்பத்தி ஆகுது. பொதுமக்களாக நாம் இந்த டெங்கு கொசு ஒழிக்க முடியுமான்னு கேட்டா கட்டாயம் ஒழிக்க முடியும். எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கொசு புழுக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒழிக்கணும்னா எந்த தண்ணியா இருந்தாலும் காத்து போக மூடி வைக்கணும். அடுத்ததாக புழு நீ உடனே பார்த்தீங்கன்னா இம்மிடியட்டா தண்ணியை வடிகட்டியோ அல்லது தான் சஃபிஷியன்ட் தண்ணி இருந்தாக்க தண்ணி ட்ரைன் பண்ணி தொட்டிக்கிட்டு எல்லாம் கிளீனா பண்ணிட்டு மூடி வச்சுட்டோம்னாக்கா கொசு முட்டை விடாது, அது தொடர்ந்து புழு இருக்காது, அது தொடர்ந்து கொசு இருக்காது, அது தொடர்ந்து நமக்கு நோய்களே இருக்காது. கொசு நிறைய வேலை பண்ணுது. டிபிசி என்று சொல்லக்கூடிய பணியாளர்களை ஒவ்வொரு வீட்டுக்கும் அனுப்புறாங்க. அந்த சேவனை முழுவதும் பயன்படுத்திக்கிட்டாங்க ரொம்ப நல்லா இருக்கும். அதனால சின்ன கொசு, உலக சுகாதார நிறுவனம் எதை கொசுன்னு சொல்ல மிருகுன்னு சொல்லுது. ஆக பொதுமக்களாகிய நாம் தவிர்க்க முடிந்த சூழ்நிலை நீர்த்தேக்க தவிர்த்தாலே 90% கொசு நம்ம ஒழிச்சிடலாம். இந்த கொசுவை ஒழிக்கிறதுனாலே கொசுனால் வரும் வியாதிகள், அதனால் வரும் உயிரிழப்பு, அதனால் வரும் பாதிப்பு, அதனால் வரும் இழப்பு நம்ம தடுக்கலாம். ஆக இந்த உலக கொசு ஒழிப்பு தினத்துல நம்ம எல்லாரும் சூளுரை ஏற்று இப்படி பண்ணோம்னாக்கா நாம் கொசுக்களால் பரவும் வியாதிகளை ஒழிக்கலாம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் மழைக்காலம் தொடங்கிவிட்டதால் அரசு அறிவுறுத்தலின்படி நம் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்து உலக கொசு ஒழிப்பு தின நாளில் முற்றிலுமாக கொசுவை ஒழிக்க உறுதியேற்போம்.
மத்திய அரசின் தேசிய வேளாண் சந்தை திட்டம் மதுரை மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் விவசாயிகள் பெரிதும் பயன்பெற்று வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
விவசாயிகள் தங்கள் விளைவிக்கும் பொருட்களுக்கு தாங்களே விலை நிர்ணயம் செய்யவும், விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கப்பெறவும் வேளாண் விளைபொருட்களை ஆன்லைன் மூலம் விற்கும் தேசிய மின்னணு வேளாண் சந்தை திட்டத்தை மத்திய அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் தேசிய வேளாண் சந்தை திட்டத்தில் இணைக்கப்பட்டிருப்பதன் மூலம் மதுரை மாவட்டத்தில் எண்ணற்ற விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். தேசிய வேளாண் சந்தை திட்டம் துவங்கப்பட்டு தற்போது வரை இங்கு பாரம்பரிய நெல் மற்றும் சன்னரக நெல் வகைகள் மற்றும் தேங்காய், மட்டையுடன் கூடிய தேங்காய் மற்றும் கொப்பரை ஆகியவை இ-நாம் திட்டத்தின் மூலம் 13,381 மறைமுக ஏலங்கள் மூலமும் 23 கோடி மதிப்பிலான 21,520 மெட்ரிக் டன் அளவுள்ள விவசாய பொருட்கள் இங்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் 1928 உள்ளூர் விவசாயிகளும் 343 உள்ளூர் மற்றும் வெளியூர் வியாபாரிகளும் பயனடைந்துள்ளனர். இந்நிலையில் வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் செயல்பாடுகள் குறித்து வேளாண் வணிகம் துணை இயக்குநர் திருமதி மெர்சி ஜெயராணி அவர்கள் கூறும்போது,
நெல் அதிகமாக இந்த பகுதியில் பிரதானமாக பயிர் செய்யப்படுவதால் நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்படுகிற நெல்லை தவிர்த்து பாரம்பரிய ரகங்கள் மற்றும் சன்ன ரகங்களை ஈனாம் மூலமாக விற்று தருவதற்கு விவசாயிகள் கேட்டுக்கொண்டனர். மேலும் நாட்டு சர்க்கரை, எள், பயறு வகைகள், நிலக்கடலை போன்ற விளைபொருள்களையும் விவசாயிகள் கொண்டு வரும் பட்சத்தில் இங்கு விற்று தரப்படும் என்று விவசாயிகளுக்கு உறுதியளிக்கப்பட்டது.
இந்நிலையில் தேசிய மின்னணு வேளாண் சந்தை திட்டம் விவசாயிகளுக்கு பெரிதும் பயனுள்ளதாக திட்டமாக விளங்குகிறது என மதுரை மாவட்ட விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடம் செயல்பட்டதுக்கு பின்னாடி எங்களுக்கு வந்து எங்களோட தேங்காய்க்கு உண்டான விலை என்னென்னு நாங்களே தெரிஞ்சுக்கிறோம். இங்கே வந்ததுனால எங்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்குது. ஈனாம் வந்து இங்கே வந்து ஜாயின் பண்ணி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கும் நேரடியாக வர முடியாமல் தூரத்தில் இருக்க தமிழ்நாடு அளவில் இருக்க வியாபாரிகள் வந்து இங்கே இருக்க தேங்காய்களை வந்து வீடியோ கான்ஃபரன்சிங் மூலியமாக பார்த்து அந்த விலையை கோட் பண்ணுறதுனால இன்னும் எங்களுக்கு நல்ல விலை கிடைக்குது.
நாங்கள் அந்த தேங்காவை இங்கே கொண்டு வந்து முதல் தடவை ஒரு 8000 காய் தான் கொண்டாந்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் இந்த 3 வருடங்களாக 1,60,000 காய் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த 1,60,000 காய் கூட எங்களுக்கு கிட்ட கிட்ட ஒரு 20 லட்சம் ரூபா வரைக்கும் வருமானம் கிடைச்சிருக்கு. அது பெரிய ஆச்சரியமான ஒரு சூழ்நிலைன்னு தான் நான் சொல்லணும்.
மட்டை தேங்காய், கொப்பரை ரெண்டுமே ஏலத்துக்கு வருகிறது. எங்களுக்கு வெளியில் அலையிறதுக்கு இங்கே வந்து வாடிப்பட்டி வேளாண் உற்பத்தியில் வர்றதுக்கு எங்களுக்கு அலைச்சல் கம்மி, லாபமும் எங்களுக்கு அதிகமாக இருக்கிறது.
இந்நிலையில் மதுரை வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் மறைமுக ஏல விற்பனை துவங்கப்பட்டு 6 ஆண்டு நிறைவேற்றுக் கொண்டிருப்பதனை கொண்டாடும் விதமாக விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளை வேளாண் வணிகம் துணை இயக்குநர் திருமதி மெர்சி ஜெயராணி கௌரவித்து விருது வழங்கி பாராட்டு தெரிவித்தார்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் நாட்டின் தொலைத்தொடர்பு வசதி, மின்னணு பண பரிவர்த்தனை மற்றும் மின் நிர்வாக நடவடிக்கைகள் உலக அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் 5G அலைவரிசை, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம், சைபர் பாதுகாப்பு உள்ளிட்டவற்றில் இந்தியா முன்னணியில் திகழும் என்றும் மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார். ஹங்கேரியின் தேசிய தினத்தையொட்டி அந்நாட்டு மக்கள் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு பீட்டர் சிஜார்டோவுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் இருதரப்பு ஒத்துழைப்புகளை மேலும் வலுப்படுத்த உறுதியுடன் உள்ளதாக தெரிவித்துள்ளார். பெரு நாட்டிற்கு மனிதாபிமான அடிப்படையில் 32 டன் எடையுடைய நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதில் நீர்ச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டோருக்கு 2,50,000 சலைன் பாட்டில்கள் உள்ளிட்டவையும் அனுப்பப்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார். உங்களுக்கு வந்துள்ள பார்சலை அனுப்புவதற்காக உங்களது முகவரி மற்றும் விவரங்களை 48 மணி நேரத்திற்குள் அனுப்பாவிட்டால் பார்சல் திருப்பி அனுப்பப்படும் என்று பகிரப்படும் குறுந்தகவல் போலியானது என்றும் இவ்வாறான செய்தியை இந்திய அஞ்சல் துறை ஒருபோதும் அனுப்பவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அனுப்பப்படும் எந்தவொரு இணையதள லிங்கையும் பயன்படுத்த வேண்டாம் என்றும் இந்திய அஞ்சல் துறை கேட்டுக் கொண்டுள்ளது. இணையதள பயன்பாடு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சைபர் பாதுகாப்பு தொடர்பான தேசிய அளவிலான போட்டியை மத்திய அரசு நடத்துகிறது. பரிசுத் தொகை மற்றும் சான்றிதழுடன் கூடிய இப்போட்டிக்கு அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று மைகவ் இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.